ஏபிடி மோட்டார்ஸ் அனைத்து மல்டி பிராண்ட் வாகனங்களுக்கும் ஒரே இடத்தில் அனைத்து சேவைகளையும் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் வகையில் மதுரை பறவையில் சர்வீஸ் மற்றும் உதிரி பாகங்கள் விற்பனை நிலையம் திறக்கப்பட்டுள்ளது மதுரை பறவையில் ஏபிடி குழுமத்தின் இன்னொரு பரிணாம வளர்ச்சியாக அனைத்து சேவைகளும் ஒரே இடத்தில் வாடிக்கையாளர்கள் பெறும் வகையில் உதிரி பாக்கங்கள் விற்பனை சர்வீஸ் வசதிகளுடன் கூடிய புதிய ஷோரூம் திறப்பு விழா நடைபெற்றது இதில் தமிழ்நாடு லாரி உரிமையாளர்கள் கூட்டமைப்பு தலைவர் தனராஜ் சேலம் மாவட்ட லாரி உரிமையாளர்கள் சங்க தலைவர் நிஜாத் ரகுமார் மதுரை லாரி உரிமையாளர்கள் சங்க தலைவர் சாத்தையா மதுரை டூரிஸ்ட் கேப் உரிமையாளர்கள் சங்க தலைவர் ராமநாதன் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை ஜெகதீசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர் திறப்பு விழா குறித்து ஏபிடி மோட்டார்ஸ் லிமிடெட் இயக்குநர் நடேசன் செய்தியாளர்களுக்கு அளித்தார் பேட்டியின் போது ஏபிடி இண்டஸ்ட்ரீஸ் பொது மேலாளர் உதயச்சந்திரன் துணை பொது மேலாளர் வசந்த் குமார் மற்றும் சக்தி ஃபைனான்ஸ் விவேக் கிருஷ்ணன் ஆகியோருடன் இருந்தனர் வணக்கம் என்னுடைய பெயர் நடேசன் நான் சக்தி குழுமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டிலிருந்து பணிபுரிந்து வருகிறேன் சக்தி குழுமமானது பெரிய பெரிய ஒரு பாரம்பரியம் மிக்க குழுமம் இது ஒரு நூறு ஆண்டுகள் படமை வாய்ந்த குழுமம் ஏபிடி என்கிற பெயரானது அனைவருக்கும் தெரிந்தது அனைவருக்கும் புரிகின்ற ஒரு நிறுவனம் இந்த நிறுவனத்தில் நாங்கள் அனைத்து தொழில்களையும் செய்து வருகிறோம் கல்லூரி முதல் கனரக வாகனங்கள் விற்பதிலிருந்து கனகர கனரக வாகனங்கள் சர்வீஸ் செய்வது முதல் கனகர கனரக வாகனங்களுக்கு தேவையான அனைத்து உபகரணங்களையும் சப்ளை செய்வது முதல் செய்து கொண்டிருக்கிறோம் எங்களது குடும்பத்தில் சார்பாக ஏபிடி மோட்டார்ஸ் என்ற ஒரு புதுமையான ஒரு செயல்பாட்டினை இப்பொழுது செயல்படுத்துகிறோம் இந்த ஏபிடி நிறுவனத்தின் ஏபிடி மோட்டார்ஸ் நிறுவனத்தின் மூலமாக அனைத்து மாடல் வெஹிக்கிள்களுக்கும் இப்பொழுது தேவையான சர்வீஸை ஒரே குடையின் கீழ் கொண்டு வந்து அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யுமாறு நாங்கள் எங்களை பணித்துள்ளோம் முதலாவதாக எடுத்துக்கொண்டால் இப்பொழுது டெக்னாலஜி நிறைய டெவலப்மெண்ட் ஆகி கொண்டிருக்கிறது வெறும் மெக்கானிக்கல் சிஸ்டமாக இருந்தது பின்னர் எலெக்ட்ரானிக்கன் மெக்கானிக்கல் இரண்டும் சேர்ந்து வந்தது இப்பொழுது கனக வாகனங்கள் ஆர் இலகு ரக வாகனங்கள் எல்லாமே வந்து எலக்ட்ரானிக் மோடில் வந்துவிட்டது அதற்கென தனியாக ட்ரெயினிங் செய்யப்பட்ட ட்ரெய ட்ரெயின்டு மெக்கானிக்கலும் தேவைப்படுகிறது கம்ப்யூட்டர் உதவியுடன் தான் எல்லாம் செய்ய வேண்டியுள்ளது இதையெல்லாம் நாங்கள் செயல்படுத்த உள்ளோம் மற்றும் அனைத்து கனரக வாகன உதிரி பாகங்கள் சப்ளையர்ஸ் அவர்களுடன் இணைந்து மற்றும் பிரைவேட் கேரேஜ்களுடன் இணைந்து அங்கங்கு அவ எங்களது செயல்பாட்டுமே செயல்படுத்த உள்ளோம் இதில் ஒரு இன்டெக்ரேட்டட் சர்வீஸ் என்று சொல்வார்கள் அதாவது ஃபைனான்ஸ் இன்சூரன்ஸ் உதிரி பாகங்கள் பாடி பில்டிங் போன்ற அனைத்து வகையான கடகரங்க வாகனங்களுக்கும் இலங்கை வாகனங்களுக்கும் தேவையான அனைத்து ரெக்வேர்மெண்ட்களும் செய்து கொடுக்க உள்ளோம் அதன் நிமித்தமாக இன்று ஏபிடி மோட்டார்ஸை லான்ச் செய்துள்ளோம் இன்று தலைவர்கள் பஸ் ஓனர்ஸ் அசோசியேஷன் லாரி ஓனர்ஸ் அசோசியேஷன் சம்மேளனத்தின் தலைவர்கள் அனைவரும் வந்து அவர்கள் இந்த இதை இனிதாக துவக்கி வைத்தார்கள் அவர்கள் பேசும் பொழுது இன்றைய தினம் இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று கூறினார்கள் வருங்காலங்களில் இந்த ரோடு சைடு ஒர்க்ஷாப் என்பதோ அல்லது தனி மெக்கானிக் ஒர்க்ஷாப் என்பதோ இல்லாமல் போய்விடும் ஒரு ஆர்கனைஸ்டு செட்டப்பில் தான் எல்லா வகையான வாகனங்களுக்கும் எல்லா மாடல்களுக்கும் செய்ய முடியும் அதை நாங்கள் செயல்படுத்த உள்ளோம் அவ்வாறு செயல்படுத்தும் பொழுது வாகனங்களுக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் மற்றும் வாகன உரிமையாளர்களின் ஃபைனான்ஸ் தேவைகளையும் பூர்த்தி செய்வதற்காக நாங்கள் அனைத்து முயற்சிகளையும் எடுத்து வருகிறோம் இப்பொழுது பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் கூட ஆஃப் அசோசியேஷன் போட்டு எடுத்துக்கொண்டுள்ளோம் அதே மாதிரி ஃபைனான்ஸ் நிறுவனங்களோட பேங்க் நிறுவனங்களோடும் எங்களுடைய கூட்டு முயற்சியை எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு இந்த உதவியை செய்யலாம் என்று உள்ளார் என்ன ஆரம்பிச்சிருக்கோ அது போக போக மத்த இடத்தில் இன்சூரன்ஸ் இல்லை மேம் அதாவது மல்டி பிராண்ட் எதுக்காக பண்ணுறதுன்னு கேட்டீங்கன்னா இப்போ எப்படி நீங்க ஒரு ஹாஸ்பிட்டல் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்கோ அது மாதிரி ஒரு மல்டி பண்ணி சார்பு சொன்ன மாதிரி ஒரு கொடைக்கு கீழ் அனைத்து விஷயங்களும் ஒரு வாடிக்கையாளர் வர்றாருன்னா அந்த வாடிக்கையாளர்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த வாகனம் சம்பந்தமாக என்னென்ன தேவையோ அனைத்தையும் பூர்த்தி செய்வதற்காக தான் இந்த செட்டப் எப்படி மட்டும் ஆரம்பிக்கப்பட்டது இது வந்து பாத்தீங்கன்னா கார் கமர்ஷியல் எல்லா ஏ டு அந்த கஸ்டமர் சப்போஸ் பினான்ஸ் ஃபினான்ஸ் இன்சூரன்ஸ் தேவைன்னா இன்சூரன்ஸ் வண்டிக்கு எஃப்சி எடுத்து கொடுத்தோம்னா எஃப்சி எடுத்து கொடுக்குறப்போ ஆர்டிஓ ஒர்க் பார்த்தோம்னா ஆர்டிஓ ஒர்க் போகிறோம் எல்லா விதமான செய்து செய்துறக்காக தான் இங்கே பண்ணிட்டுருக்கோம் நம்ம சொன்னால் ஸ்பெஷலைஸ்ட் மெக்கானிக் இண்டிவிஜுவலாக பண்ணிவிட்டு இன்றைக்கி இருக்க டெக்னாலஜிக்கு பார்த்திங்கன்னா ஜென்ரலாக வந்து பிஎஸ் டூ பிஎஸ் த்ரீ அப்படின்றதுக்கு வந்து டெக்னாலஜி பெரிய அளவுக்கு அட்வான்ஸ் கிடையாது இன்றைக்கி எல்லாமே எலக்ட்ரானிக் மோட்டர் போயிருக்கு அதுக்கு தேவையான அனைத்து வகையான டூல்ஸ் ஏற்பாடு போயிருந்து அனைத்து ட்ரைனிங் பண்ண மெக்கானிக் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்போம் மதுரை பைலட் ப்ராஜெக்டாக ஸ்டார்ட் பண்ணியிருப்போம் இது சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா தமிழ்நாடு ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா இடத்துக்கும் கொண்டு போகிறதுக்கான வேலையை நான் செய்ய மாட்டேன் ஏபிடி தான் ஆரம்பிச்சிருக்கோம் அதாவது டிவிஎஸ் வந்து ஆரம்பித்தாங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒன்லி வந்து சர்வீஸ் மட்டும் தான் இருந்தது நாங்கள் ஒரு கஸ்டமருக்கு ஏ டு விசாரி சொல்யூஷன் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அவர் தேவையை பூர்த்தி செய்யறதுக்கான வேலையில் அனைத்து வாகனம் இலகரக வாகனம் கார் அனைத்து இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னாங்கன்னா நாங்கள் வந்து இந்த ரோட் சைடு ஒர்க் ஷாப்போலும் நாங்கள் வந்து ஒரு டைப் வந்துட்டு பண்ணப்படுறோம் என்ன காரணம் கேட்டிங்கன்னா அவங்க வந்து பிஎஸ் ஃபோர் வண்டிக்கு மேலே அவங்களால சர்வீஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஏன்னா டெக்னாலஜி அப்டேட் ஆகுது ட்ரைனிங் இல்லாமல் இருப்பாங்க ஸோ அவங்க கூட நம்ம வந்து ஒரு சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு உள்ள கஸ்டமர்ஸும் நம்ம உள்ள கொண்டு வந்து ஒரு வின்வின் சுச்சுவேஷன் க்ரியேட் பண்ணி அவங்களையும் நம்ம சந்தோஷமாக வச்சுக்கலாம் அவங்க சொல்லுறது அவங்க கஸ்டமர்ஸும் நம்மகிட்ட வந்து பிஎஸ் சிக்ஸ்க்கு மேலே உள்ள வண்டி நம்ம சர்வீஸ் பண்ணலாம் அவங்கள பிஸ்னஸ் லாஸ் ஆகும் பார்த்துக்கலாம் அது மூலயமா ஒரு கிராசல்ல நடக்குது அதனால வந்து எல்லாமே ஒரு ஹாப்பியான கிரியேட் பண்றது அவர் சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஏபிடி மோட்டோஸ் எல்லா இடத்துலயுமே நெட்வொர்க் எக்ஸ்பென்ஷன் பண்ண முடியாத சுச்சுவேஷன் லோக்கல் மெக்கானிக்கை நாங்கள் ஃப்ரான்ச்சைஸை உள்ள கொண்டு வந்து எங்கள் நெட்வொர்க் எக்ஸ்பென்ஷன் பண்ணி ஆமாம் எங்கள் கஸ்டமர் எல்லாருமே நல்லா சர்வீஸ் கொடுக்குற மாதிரியே அவங்களுக்கு என்ன தேவை அனைத்தும் நாங்களும் பண்ணி கொடுக்குறோம் அவங்களுக்கு ஃப்ரான்ச்சைஸாகவே கொண்டு வர போகிறோம் ஆமாம் அது சர்வீஸ் மட்டும் இல்லாமல் அது கூட வந்து நீங்க எங்க ஸ்பேர்ஸும் நம்ம எங்கிட்ட வாங்கிக்கலாம் இன்சூரன்ஸும் எங்கிட்ட வாங்கிக்கலாம் பினான்ஸும் வாங்கிக்கலாம் வந்து அந்த ஸ்பாட்ல அந்த ரோட் சைடு அவங்களே பண்ணி அக்ரிகேட் ஓரவாலையும் மட்டும் எங்கிட்ட சொல்லுங்க